அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். என் பெரு நலமே என் பெரு குலமே என் பெரு வளமே என் பெரும் புலமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என்னுடைய பெரிய நன்மையை, எனது பெரிய குலமே, எனது பேராற்றலே, எனது பெரும் நாணமே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். என் பெரு நலமே என் பெரு குலமே என் பெரு வளமே என் பெரும் புலமே என்ற அகவல் வரி 1441, 1442 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பெருநலம் என்பது பெரும் சுக அனுபவ நிலையாம். இதன் ஒரு மிக சிற்றணுவு பரபிரம்மம் உலகில் நல்வாழ்வாக விளங்குவது. இச்சிறு நல நிலையிலிருந்து பெருநிலைக்கு ஏறவே தயவு நன்முயற்சி மேற்கொள்கிறோம். உலகில் எல்லோரும் தான் நலம் விரும்புகின்றனர். ஆனால் அது எது உண்மையான நலன் என்று அறியாமலும் அதனை அறிந்து கொள்ள முயலாமலும் தேக போக புலன் அவாவை நிறைவேற்றி கொள்ளும் முறையில் எதையெதையோ நலம் என கருதி அடைய பெரு முயற்சி செய்தும் அடைந்தும் கூட முடிவிலே ஏமாற்றமும் வெறுப்பும் அடைந்து துன்பத்தில் அழிகின்றனர். உண்மையான நலம் சுத்த தயவினால்தான் வரும் என்பதையும் அதற்காக விருப்பு வெறுப்பு இல்லா தயவு நெறி பற்றி சூழ்நரை அன்பினால் வாழவித்தலால் யாவருக்கும் உண்மை நலம் பயக்கும் என்பதை நம்மளுடைய வள்ளல் பெருமான் கண்ட சுத்த சன்மார்க்கத்தில் அறிகின்றோம்.
உலகமெல்லாம் இதனை அறிந்து ஏற்று இன்புற வேண்டும். நம் வள்ளல் பெருமான் இங்கு எதை குலம் என்கிறார் என்பதை பார்ப்போம். குலம் என்பது உயர் பிறவி மக்கள் இனம், இனமாம் அன்றி ஆன்ம கடவுள் உண்மை குலாவுகின்ற ஆலயமும் குலம் எனப்படும். உண்மையான நித்தியமான ஆண்டவர் விளங்கும் நித்தியமான ஆலயம் இந்த நம் ஆன்மாவாம் குலமே. இவ்வுண்மையை அறிந்து கொண்டால் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற தன் உண்மை நன்கு விளங்கும். இவர் கண்ட ஒன்றான பெருங்குளம்தான் இன்று வடலூர் சத்தியஞான சபை என அருட்பெரும் ஜோதியோடு விளங்குகின்றதாம். ஒன்றான மக்கள் சமுதாயம் முழுமைக்கும் நல்வாழ்வு தர வந்துள்ளது இந்த குலம். ஒவ்வொருவரும் தன் அக அம்பலமாகிய குலத்திலே அருட்பெரும் ஜோதியாகிய தெய்வத்தை தனது உண்மை குல தெய்வமாய் கொண்டு வாழ்ந்து உலகம் இன்பியில் தழைத்தொழுங்க செய்தல் வேண்டும். அடுத்து வளமும் புறமும் குறிப்பிடப்படுகின்ற வளம் என்பது ஆற்றல், வெற்றி என பொருள் கொண்டது. புலன் என்பது அறிவும் அது விளங்கும் இடமும். வளம் இடம் என்ற இரண்டனையும் கடவுள் ஆன்மா விளங்கும் நிலையமாக கொள்ளக்கூடும். கடவுள் அருட்பெரும் சக்தியாக விளங்குவதை நாம் அறிவோம். அப்படி வெளிப்பட்டு விளங்குகின்ற இடம் நம் ஆன்ம ஆலயமே என்பதையும் அறிவோம். எனவே நம் ஆன்மா இடமாகவும் அதில் விளங்குகின்ற அருட்பெரும் ஆற்றலை சுற்று வளம் என்றதையும் கொள்வோம். ஆகவே வளம் என்பது நம் அருட்பெரும் ஜோதி சக்தியே என அறியலாகும். இது நமக்கு இறை இன்ப வெற்றி வாழ்வை கொடுப்பதாம். மேல் புலன் என்பதும் நம் அருள் ஒளியை குறிப்பதாக கண்டுகொண்டு வாழ்வோமாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. ஆகவே உண்மையை உணர வேண்டும், அல்லதை விடுத்து நல்ல நெறியோடு வாழ வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமான் நமக்கு இந்த அகவல் பாடலை சொல்றார். என் பெரு நலமே என் பெரு குலமே என் பெரு வளமே என் பெரும் புலமே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையை உணர்ந்ததாகவும் நன்மை செய்யக்கூடியதாகவும். வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் பிறக்கிறார்கள். தாய் தந்தையருடைய துணையால் அவர்களுடைய எண்ணத்தால் பிறந்து இந்த பூமி பந்திலே வாழுகிறோம். மரணம் என்பது நிச்சயம், அது எல்லோருக்கும் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த மரணத்தை சுகமாக இன்பமாக அடைய துடிக்கின்ற உயிராக நாம் மாற வேண்டும். நம்மளுடைய மனம் கீழ் வழியாக செல்லக்கூடாது. நம்மளுடைய உயிர் ஆற்றல் கீழ் வழியாக வெளியேறக்கூடாது. நம்மளுடைய உயிர் அதாவது வாய் மூலமாகவும் வெளியேறக்கூடாது, கண் மூலமாகவும் வெளியேறக்கூடாது. உச்சி மூலமாக ஏகாந்த இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி. மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய ஓட்டத்தை, அந்த உயிர் மூச்சை, உயிர் காற்றை உள்ளே வாங்கி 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 அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகின்ற முகமாக கதாகதம் செய்யணும். மூச்சை இழுத்து பேச்சை குறைத்து அந்த ஏக இறைவனாக மாறுகிற தன்மையை நாம் அடைய வேண்டும். அடியேன் சில நாட்களாக அகவல் வரி சொல்ல முடியல. ஏதோ ஒரு பதிவு, நான் இவ்வளோ நாள் கடைபிடித்து வந்த அந்த ஒழுக்க பண்பாடு தவறியதனாலோ ஏதோ ஒரு சூழல், உடல் சோர்வு, உள்ள சோர்வு, இதையெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு நரக வேதனையாக அந்த புற மனிதர்களால் துன்பப்படக்கூடிய நிலை ஏற்பட்டது. இந்த ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நிலையில் கூட என்னுடைய அலைபேசி எண் அந்த ரீசெட்டுன்னு சொல்லுவாங்களே, ஃபார்மேட் ஆகிடுச்சு. என்கிட்ட இருந்த எல்லா டேட்டாவும் போயிடுச்சு. என்னால் உட்காந்து சரி பண்ண முடியாத நிலையில் அளவுகளுக்கு துன்பம். அப்போ கூட இருக்கிறது திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அந்த எம்பெருமானாக இன்றைக்கு வாழக்கூடிய மகான்கள் என்னை நெறிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். முதல்ல நான் வேதாத்திரி மகரிஷினுடைய மனவளக்கலையை பயின்றேன். அதற்கு பிறகு சாமி சிவானந்தா அவருடைய வாசி யோகத்தை பயின்று அதை இன்றைக்கு பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறேன் தொடர்ச்சியாக. ரெண்டுமே மகரிஷி பயிற்சியும் இவரும். இது இடையிலே நான் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்கிற போது என் தாயாரை இழந்து அவருடைய அன்பிலே நான் தலைத்து தலைத்து அவருடைய நினைவோடு வாழக்கூடிய வாழ்க்கையை ஏக இறைவன் எனக்கு கொடுத்துட்டான். அப்போதான் வள்ளல் பெருமானுடைய இந்த அகவல்வரினுடைய அற்புத பொக்கிஷம் என்கிட்ட கிடைச்சது. அதனால் என்னால் முடிந்த அளவுக்கு 2 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இடையில் அப்பப்போ ஒரு நாள் 2 நாள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆகிப்போச்சு இடைவெளி. ஆகவே ஏக இறைவனுடைய துணையோடு தயவு செய்து என்னை வாழ்த்துங்க. எல்லா துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் பார்க்கறது வியூவர்ஸ் ஏறலையா பார்க்கலையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனாலும் நான் சரணாகதி அடையக்கூடிய ஏக இறைவன் வாழ்ந்த இல்லத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய பாரிமுனை அருகில் இருக்கக்கூடிய 7 கிணறு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல தங்கச்சாலை மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வள்ளலார் வாழ்ந்த 828லிருந்து 1858 வரை வாழ்ந்த அந்த இல்லத்திலே போய் ஒரு துக்க நிகழ்வாக இருந்தாலும் கூட நான் வள்ளல் பெருமானிடைய, நமக்கு யார் அக தெய்வமாக வாழக்கூடிய, அக தெய்வத்திற்கு போகக்கூடிய வழி சொல்லக்கூடியவர் நம்மளுடைய வள்ளல் பெருமான். அவ்வளோ ஒரு அற்புதமான மகானை தான் நினச்சிக்கிறேன். என்னுடைய தேகம் மறையணும், தொலைபேசியிலையோ இல்லை கேமரா என்று சொல்லக்கூடிய இதிலெல்லாம் என்னை அதாவது படம் பிடிச்சா அவர்கள் கண்களுக்கு நான் தெரியவே கூடாது. இது சங்கல்பமாக நான் இப்போது ஏற்றுக்கிட்டேன். நேற்று ஐயாவோட இடத்திற்கு வாழ்ந்த இல்லத்திற்கு சென்ற போது அவர் எப்படி அந்த இல்லத்திலே கண்ணாடி பார்த்து ஏக இறைவனிடம் எனக்கு அறிவு கொடு, ஆற்றல் கொடு என்று வேண்டினாரோ அதே மாதிரி நான் வள்ளல் பெருமானிடம் வேண்டாம். என் உருவம், என்னுடைய குரல் மட்டும் எல்லார் இடத்துலையும் ஒலிக்கட்டும். இந்த தேகம் எல்லார் கண்களுக்கும் தெரியக்கூடாது, பார்க்கறதுக்கு தெரியணும். அகக்கண்ணுக்கு சாதாரணமாக வாழக்கூடிய தென்களுக்கு தெரியணும். இந்த வீடியோ எடுத்து யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை வேறு எந்த இடத்துலையோ என்னை பார்த்தாங்களா என்னுடைய குரல் பதிவு மட்டும்தான் கேட்கணும். இந்த உருவத்தை பார்க்கக்கூடாது. இந்த உருவம் என்ன உருவமாக தெரியணும்? வெள்ளை நிறை உருவமாக தெரியணும். நான் இன்னைக்கு பதிவு பண்ணுறேன். ஆகவே ஏக இறைவனுடைய அடைக்கலமாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி அவர் பாடுற மாதிரி நம்ம அணுக தொண்டர் நம்ம பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், அதுதான் நான் என் வாழ்க்கையினுடைய பயண லட்சியமாக கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அருள் பழுத்த செங்கனியே, அகம் பழுத்த சிவஞான அமுதே, முத்தி பொருள் பழுத்த அருள்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே, மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த எல்லையற்ற ஆற்றலாக எங்கும் பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.